ஒரே ரெண்டே ரெண்டு வார்த்தை சார். சார், ஒரே ஒரு ஒரே ஒரு பாயிண்ட் கொஞ்சம் பின்னாடி பின்னாடி லோகோ இருக்குங்கண்ணா.
சார், எப்படி இருக்கு?
எப்படி இருக்கீங்க?
மிரட்டுறாங்க அவரை. ஃப்ரீயா விட்டா தானே அவரு பேசுவாரு.
மேடம், மேடம், அவங்க டிஸ்டர்ப் பண்ணாத அமைதியா இருந்துவாங்க மேடம். மேடம், ரெடி மேடம்.
மேடம், கிட்ட கிட்ட கிட்ட.
இறக்குங்க, இறக்குங்க.
தம்பி, தம்பி, பொறுமையா மைக் இறக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. It was a great experience. Rashtrapati பவன்ல அஜித் sir இந்த அவார்ட் வாங்குறது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. Thank you very much.
Madam, இது மேடம், சாரோட கார் ரேஸ் நல்லா.
பண்ணிருக்காங்க. இந்த அவார்டு கொடுத்தா நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? ஏன்னா
அதான் ரொம்ப பெருமையா இருக்கு. Thank you very much.
பேசினா மட்டும்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.